சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். நல்ல கொலையல் விடுங்கம்மா, பெண்கள்லாம் கொலையல் விடுறதே மறந்துட்டா. நல்ல கொலையல் விடுங்க.
பரமபதம் கிடைக்குமா பரந்தாமன்.
நம்ம கருப்பு துணியில பொத்தி தூக்கிட்டு போயிடுவாங்க. அப்படி தலை தாங்கி தலைமை தாங்கி வந்தவர்தே காவல் தெய்வமா மாத்தினாரு. பாருங்கள், தரிசனம் பண்ணுங்கள். பக்த கோடி அனைவருக்கும் எங்களுடைய மனதார இந்த வைபவத்தை கண்டுகளிக்கும் அனைவனா நமோ நாராயணா. அழகன்ல இருந்து 10 வயசுல இருந்து 60 வயசு வரைக்கும் ஓடோடி ஓடி இந்த அழகு மலையை ரசிப்பதற்காக இன்று காலதாமதம்.
அப்படிங்கிற திருநாமம் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இனிமேல் தலையை ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கு ஆபத்து இருக்கு. நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே நவவித பக்தியை காண்கின்றோம். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம், சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம்.
சொல்லும் போதே ராமா சொல்லு, சொல்லும் போதே ராமா.
பாரோர் புகழ படிந்தேனோரெம்பவ,
பாரோர் புகழ
படிந்தேனோரெம்பவ. சதா சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம்.
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கள்ளபிரான்.